வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா, இப்போ வந்து அடை தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நாலு பருப்பையும் வந்து ஒரு கால் கால் கப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரைஸ் வந்து ஆஃப் கப்பு. இதோட நாம் வந்து காரத்துக்கு எவ்வளோ தேவையோ வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகம். இது வந்து நான் வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துட்டேன். இது கூட நம்ம பெருங்காயம் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடை மாவு அரைச்சாச்சு. இதில் வந்து தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து பெருங்காயம் பெருங்காயம் பொடி. அதுக்கப்புறமா வந்து தேங்காய் வந்து துருவினா சேர்த்துக்கலாம். நான் வந்து பல்ல பல்ல அரைஞ்சிருக்கேன், இதை அப்படியே சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து பாருங்கள், பிங்காக இருக்குது பாருங்கள். மைசூர் பருப்பு சேர்த்துக்கோங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து கால் கால் கப்பு, ஆஃப் கப்பு வந்து ரைஸு, அதுக்கப்புறம் பெருங்காயம், வரமிளகா. செட்டிநாடு சைடில் வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை இருந்தால் சேர்த்துப்பாங்க. அடை தோசையே இட்டுக்கலாம். வெங்காயம் வேணால் தூவிக்கலாம், வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் நான் வெங்காயம் தூவுறேன். ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். திருப்பி போட்டுடலாம். சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம வந்து அவியலோ இல்லைனா வந்து ஹோட்டல்லாம் வைப்பாங்க பாருங்கள், பட்டரும் கொஞ்சம் வெல்லமும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வெங்காயம் சேர்க்காம தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மைசூர் பருப்பு சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் கொஞ்சம் வச்சுருக்கேன், அப்புறம் பட்டர் இதோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.